ஓகே, இப்போ வந்து டூ வீலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த டூ வீலர் நம்ம வச்சிருக்கிறோம். இதுக்கு நம்ம வந்து எப்படி சார் பலன் எடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இரண்டு நம்பர்களாக நம்ம வந்து எடுக்கணும். அதாவது மொத்தம் 4 நம்பர்கள் மொத்தம். இப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 81 82 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 19. அப்போ இது முதல் ஓனரா அல்லது இரண்டாவது ஓனரா அப்படின்றத நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் பேர்ல இருக்குதோ அவர்கள் தான் முதல் ஓனர், அவர்களுக்கு தான் அந்த வண்டி பேசும். சார் நான் என் பேர்ல இருக்குது, ஆனால் பையன் ஓட்டுறான், இப்போ பையனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக தான் அங்கே வந்து பேசும். சரிங்களா? அப்போ டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது 19. இந்த 19 எந்த மாதிரி வேலைகளை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வந்த ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சிறப்பு இருக்காது. சரிங்களா? அப்போ இந்த 19 அப்படின்ற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சிறப்பில்லாத எண்களை இவர் கையில் வைத்திருக்கிறார். அப்போ வந்து இந்த 81 அப்படின்ற நம்பரையும் இந்த 82 அப்படின்ற நம்பரையும் டோட்டல் பண்ணும்போது 19. 8 1 9, 9 8 17, 17 2 19. நம்ம இப்படித்தான் நம்பர்களை கூட்டணும். 81 82 106 அப்படியெல்லாம் போகக்கூடாது. அப்போ வந்து 19 தான் அங்கே வந்து பேசும். அப்போ 19 வந்த பிறகு நம்மளுக்கு எப்படி இருக்கும்? இதுதான் இப்படித்தான் போகும். அப்போ இதனால் நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்கா? 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. வந்த வண்டி வந்த பிறகு ஆரம்பத்தில் ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாதம் வண்டி சூப்பர் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி விட்டுரும், ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அப்போ வேற நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 51 59 59 91 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24. அப்போ இந்த 24 என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கடனாளியாக்கி விட்டுரும். இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59. இந்த முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபர்ஸ்ட். அப்போ யார் யார் பேர்ல அந்த நம்பர்கள் இருக்குதோ அவர் தான் அங்கே வந்து முதல் ஓனர். அப்போ நம்ம கையில இருந்து வேற யாராவது ஓட்டுறாங்க, ஓசி வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னாலும் அங்கே ரெண்டாவதாக தான் அங்கே வந்து பேசும். அப்போ இந்த வண்டி வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மொத்தத்தில் கடன் கட்டுறதான் மிச்சம்.
அப்ப முதல் ஓனருக்கு எப்படி இருக்கும்? முதல் ஓனருக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எதை நினைச்சு கவலைப்படுவார்? அவரை நினைச்சு அவர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பார். என்ன ஆச்சு, நம்ம வந்து கடனை கட்டிக்கிட்டே இருக்கோம், ஒண்ணுமே வாங்க முடியும், இப்படி தான் அவருடைய எண்ண ஓட்டங்கள் அங்கே வந்து போயிட்டு இருக்கும். இதுவே இரண்டாவது ஓனராக வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ஜாதகருக்கு பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து செகண்ட்ஸில் போய் வண்டியெல்லாம் எடுக்கிறாங்க மக்கள், ரொம்ப பேர் செகண்ட்ஸ்லாம் போய் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நம்பர்லாம் தாராளமாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ரெண்டு நம்பருமே அங்கே சிறப்பு இல்லை. டோட்டலும் அங்கே வந்து 24 மொத்தத்தில் கடன் கட்டுறது தான் மிச்சம் அப்படின்னு தான். அப்போ வந்து வண்டி கடன் கட்ட முடியாமல் வண்டியை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போன வண்டியை நம்ம ஆளுக்கு வேற யாராவது போய் இந்த வண்டி சூப்பராக இருக்குது, அவரும் அந்த கடனாளியாகத்தான் நாங்கள் மாற்றி விடுவோம். அப்போ வாங்கக்கூடிய கடனை நம்ம வந்து அடைக்க விடாமல் அங்கே வந்து பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுனா இது வந்து சிறப்பாக இருக்கும். இந்த 24 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்போ இது இந்த நம்பர் ஓகே, இந்த நம்பருக்கு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் 24 தான். அருமையான நம்பர் அப்படின்னு நம்ம சொல்றதை எப்படி எடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். 66 66 அப்படின்றது உங்களுக்கு வந்து அதாவது முதல் ஓனர், இரண்டாவது ஓனர். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அப்போ இந்த நம்பர் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக நன்றாக இருக்கும். இது பயன்படுத்தக்கூடியவர்களை நீங்கள் கேட்டீங்கன்னா புரியும். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் வாங்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வாங்கினவங்க அவங்க வீட்டுக்காரம்மா பேரில் வந்து வாங்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வாங்கி அவர்கள் ப்ராப்பர்ட்டி சேர்க்கக்கூடிய ஒரு சூழலை அங்கே உருவாக்குவாங்க. அப்போ ப்ராப்பர்ட்டி சேர்க்கும் போது நம்ம வந்து கடன், இன்னைக்கு எல்லாருமே கடன் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது புரோஜனமான கடனா அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். புரோஜனமான கடனா, புரோஜனம் இல்லாத கடனா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு இந்த 24 அப்படின்ற நம்பரை அவர் பயன்படுத்தும் போது இவருக்கு ப்ராப்பர்ட்டி சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். கடன், ஒரு கடன் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கடனை வந்து ஏற்றுக்கணும். இன்னொரு கடனை வந்து நம்ம மாற்றி அடுத்த கடனுக்கு நம்ம வந்து ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். கடனே நான் கட்டக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கடனாளியாக்கி உங்களுக்கு விரயத்தை கொடுத்து கடனாளியா ஆக்கி விட்டுரும். அதை வந்து நம்ம வந்து தெளிவாக கேர் எடுத்து நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த 24 அங்கே வந்து கரெக்டாக வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமான உண்மைகள், எனக்கே நடந்த விஷயங்கள் இதெல்லாமே.
24 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து கையில் வச்சிருக்கும் போது அதை எப்படி, அதாவது பிரபஞ்சம் அப்படின்றது இதுதான். இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து கரெக்டான ஒரு வழி பாதையில கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 15-12 வருஷத்துக்கு முன்னாடி வைத்திருக்கக்கூடிய vehicle number அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் 24. அந்த 24 வந்த பிறகு நம்மளுக்கு தெரியாமலேயே சில கடன்களை ஆக்கி நம்மளை வந்து கடனாளியாக்கி கட்டிக்கிட்டே வச்சு, அப்போ கடனாளியாக்கி நம்ம கடன் கட்டிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி சேர்ந்துக்கிட்டே இருந்தது. அதன் பிறகுதான் கணக்கு எல்லாம் போட்டு பார்க்கும்போது அப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு நம்ம வந்து கடனாளியா ஆக்கி விட்டுருது. நம்ம ஒண்ணுமே வாங்காம சும்மாவே இருந்தோம்னாக்கும் அது விரயத்தை கொடுத்து கடனை கட்ட வச்சிரும் அப்படின்னா மாற்றி மாற்றி நம்ம ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியா வாங்கி போட்டு கடனாக கட்டி கொண்டே இருக்கக்கூடிய சூழலை ஏற்பாடு செய்து கொண்டோம். அதுக்கப்புறமா எவ்வளவோ வண்டிகள் மாற்றி மாற்றி நம்ம வந்து இன்றைய கால சூழ்நிலைக்கு இன்னைக்கு நம்ம எந்த வண்டிகள் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து, ஆனால் அந்த வண்டியை வந்து நம்ம வந்து வீட்டில் தான் வச்சிருக்கோம். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு தூண்டுதல்களையும் உற்சாகத்தையும் நம்மளுக்கு ஏற்பாடு செய்யுது. அப்போ அந்த வண்டியை நம்ம வந்து மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்ட்டு வீட்டில் அதான் இதெல்லாம் வந்து நம்ம வந்து முற்காலத்தில் பெரிய ஆட்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டி வாங்கின பிறகு அந்த வண்டி வாங்கின பிறகு நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னாக்கும் அந்த வண்டியை பத்திரமா வச்சிருப்பாங்க. அதை யாருமே எதுவுமே போட்டலன்னு பரவாயில்ல, சும்மா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பத்திரமாவே வச்சிருப்பாங்க. அப்போ அது மாதிரி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ராசி வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு நல்ல விஷயங்கள் நடந்துச்சு, அதனால தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து அனுபவபூர்வமான உண்மைகள் தான். சரிங்களா? அதனால இதையெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுக்கணும். இன்னைக்கு கால சூழ்நிலையில வந்து நம்ம வந்து வண்டியை எடுத்துட்டோம் சார். ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டியை நான் இப்போதான் சார் எடுத்துட்டு வந்தேன், ஒரு மாதம் கூட ஆகலை சார் எடுத்துட்டு வந்து இப்போ உங்கள் வீடியோவை பார்த்தேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை, என்ன செய்யறது எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் என்ன சொல்லுங்க சார் அப்படின்னாக்கும், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அப்படியே இருக்குது சார், இதுக்கு நான் என்ன சார் பண்ணுறது, ஒரு மாதம் தான் சார் ஆகுது, வண்டியை வந்து இப்போதான் எடுத்துகிட்டு வந்தேன், 1.5 லட்ச ரூபா செலவாச்சு, 1.5 லட்ச ரூபானா கட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன். இப்போ நான் திடீர்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு எனக்கு அதிர்ச்சி தான், இதை நான் எப்படி நான் செய்ய போகிறேன் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லி சில அதற்கும் நம்ம வந்து சொல்யூஷன் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் புது வண்டியாக நீங்கள் வாங்கிட்டீங்க, வாங்கின நம்பர் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கும் சில தாந்திரீக முறையில் நம்ம வந்து ஒரு பாக்கெட் யந்திரமாக நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ பாக்கெட் யந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை எப்படி நாங்கள் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றோம் அப்படின்றதை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டிஎன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து 81 82 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 19 ஆகாத நம்பர் வாங்கி இப்போதான் ஒரு வாரம் தான் சார் ஆகுது. என்ன சார் பண்ணுறது புரியவே இல்லை, இதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா? நீங்கள் முதல்லலாம் சொல்லிட்டு இருந்தீங்க, சொல்யூஷன் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அவசியம் சொல்யூஷன் செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி அதற்கு உண்டான இது என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கெட் எந்திரங்களாக உங்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதாவது அவருடைய ஜாதகத்தை வாங்கி வச்சு அவருடைய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு நம்ம வந்து இந்த நம்பர்களை லாக் செய்து, அதாவது ஒரு எந்திர தகடுகளில் உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த பழைய நம்பர்களை உங்களுக்கு டிஎன் முதற்கொண்டு உங்களுக்கு நம்பர்களை கேட்டு வாங்குவோம். அது உங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் வந்து அனுப்ப வேண்டும். அனுப்பின பிறகு நம்ம வந்து அந்த நம்பர்களை நம்ம வந்து லாக் பண்ணி, அதாவது இந்த லாக் அப்படின்றது வந்து எந்திர தகடுகளில் நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். அதன் பிறகு இந்த நம்பர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன நம்பர் நன்றாக இருக்குதுன்னு பார்த்து அதற்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நம்பர்களை அதிலேயே நம்ம வந்து ஆட் பண்ணி அந்த நம்பர்களை ஆக்டிவேட் செய்வதற்கு சில மந்திர உச்சாடனங்கள், மந்திர எழுத்துக்கள், தாந்திரிகத்தின் மூலம் செய்யக்கூடிய விஷயங்களை செய்து ஒரு வாரம் பூஜையில் வைத்து அதன் பிறகு உங்களுக்கு அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து கொஞ்சம் மனசு இப்போதான் சார் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப வாங்கக்கூடிய எண்களை நம்ம கவனித்து முதல்ல பார்த்து வாங்கணும். பார்த்து வாங்க முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் மாற்றத்தை நாம ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இது வண்டி டூ வீலருக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ வீலருக்கு மட்டும் அல்ல, காருகளுக்கும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ டூ வீலர், காரு இந்த விஷயங்களுக்கு நம்ம வந்து தற்சமயம் நம்ம வந்து மாற்ற முடியலை. ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 1.5 லட்ச ரூபா வருது. அப்போ உடனே நம்ம மாற்ற முடியாது. சில காலங்கள் நீங்கள் இதை வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய வண்டி புக்கு ஜெராக்ஸில் வந்து நீங்கள் எடுத்து அதற்கு உள்ள நீங்கள் வந்து இந்த எந்திர தகடுகளை வைத்து வண்டிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சிடணும். அப்போ வண்டிக்கு உள்ளேயே இருக்கும்போது அந்த விஷயங்கள், அந்த எந்திர தகடுகள் அது உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்களை நிறுத்தி நல்ல நேர்மறை ஆற்றல்களை அது உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இது மாதிரி சில விஷயங்களை நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். பரவாயில்ல, நீங்கள் இந்த வீடியோக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வீடியோக்கள் பார்க்கக்கூடிய அனைவருக்குமே வந்து இன்னைக்கு நைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக லைவ் ஸ்டேஷன் இருக்குது. அதனால் இந்த லைவ் ஸ்டேஷனில் நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய கேள்விகளை நீங்கள் வந்து கேட்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு இந்த லைவ் ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு உங்கள் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் முன்னாடியே உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே நம்பர்களும் மற்றும் பரிகாரங்களும் கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்கள் வந்து முன்னாடி இருந்து நீங்கள் வந்து இப்போ தான் வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள தெரிய வரும். சரிங்களா?
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாட்லேயே வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. சார்.